இப்படி இந்த மனசுக்குள்ளே வெளிப்படுது இல்லை, இதுக்கு பேர் என்ன? இதில் நான் கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தில் சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் சந்தேகமே வராது. அதனால தான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் நஞ்சம் அட்டி இல்லை, ஏகப்பட்ட அடிப்பட்டு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போது இந்த எண்ணத்தை சரி பண்ணுற பொறுப்போ உணர்ச்சிகளை சரி பண்ணுற பொறுப்போ இந்த அறிவுக்கு
கிடையாது.
கிடையாது. இது வந்து முதல் பகுதி க்ளோஸ்ட், கம்ப்ளீட். இதில் இதுக்கு மேலே எதாவது பண்ணுறதுக்கு இருக்குதான்னா இது இதோட இது வந்து இது வந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்னங்கிறது தான் அது வந்து இது வந்து இந்த ஸ்க்ரீனே க்ளோஸ் பண்ணிடுறோம். இன்னொரு இன்னும் அடுத்ததுங்கிறது இன்னொரு படம்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஏன்னா கேட்டிங்கன்னா பலர் என்ன நினைக்கிறாங்க, மனசுக்குள்ளே விட்டுட்டா வெளியில் வேலை செய்யலாங்கிறதுக்காக உள்ளாமாங்கிற மாதிரி வந்துடுறாங்க. நாட், அது இல்லை. ப்ரைமரியாக ஒன்னால் மனசில் ஒன்றுமே செய்ய முடியாதுங்கிறத நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான். இது இன்னும் ஒரு பாயிண்டில் நான் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். செஸ் போர்டு பார்த்துருக்கீங்கல்ல, நாம் ஒரு டீம், நீங்கள் எதிர் டீம்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட எல்லா காயும் அவுட்டு, ராஜா ஒன்று தான் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் இதில் வந்து சிப்பாயை வச்சு ஒரு செக் வைக்கிறீங்க, மந்திரியை வச்சு ஒரு செக் வைக்கிறீங்க, குதிரையை வச்சு ஒரு செக் வைக்கிறீங்க, யானையை வச்சு ஒரு செக் வைக்கிறீங்க, எதிர்ப்புற இருக்கிற ராஜாவை வச்சு ராணியை வச்சு ஒரு செக் வைக்கிறீங்க. என்னுடைய நான் இருக்கிற கட்டத்திலிருந்து இந்தாண்ட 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 எந்த பக்கமும் என்னால் என்ன பண்ண முடியாதுங்க.
லாக்.
ஒன்னா
செக்குன்னு என்னன்னா அதுக்கு மேலே நான் கேட்குறது
வேற வழி இல்லை.
ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒண்ணும் பண்ண முடியாது.
புரியுதுங்களா? அது மாதிரியான ஒரு நிலை தான் மனசுக்குள்ள என்னுடைய அறிவோட பங்கு. மனசுல இந்த அறிவு இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருடைய முயற்சியும் நம்ம இவ்வளோ காலம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நம்ம இவ்வளோ காலமாக பயணித்த பயணம் எது, இதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணிடலாம், அப்படி தான் நம்ம இங்கே மனசுக்குள்ளே இதை வச்சு ஏதோ ஒன்று செஞ்சிடலான்னு தானேங்க நீங்கள் இவ்வளோ காலம் எல்லோரும் எஃபர்ட் போட்டது அதுக்கு தானே போட்டீங்க.
மனசை சேஞ்ச் பண்ணலாம்னு நினைச்சேன்.
ஆ, மனசை சரி பண்ணுறதுக்கு அறிவு தான் டூலாக வச்சு சரி பண்ணுறது தான் அத்தனை எஃபர்ட்டும் போட்டுக்கிட்டு இருந்தோம்.
இப்ப நீங்க சொன்ன செஸ் கேம்ல வந்து அறிவு வந்து கிங்கு. அப்புறம்
எது தோற்று போகிற கிங்
ஒண்ணும் செய்ய முடியாத போகுது.
அதான் சொல்கிறேன். ஆமாம், அதான் அதாவது there is no further proceeding,
போறதுன்னு கூட சொல்ல முடியாது.
Checkmate.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவர் அதாவது என்னன்னா, இவர் எதையுமே பண்ண முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதுவுமே. அதாவது என்னன்னா, என்னுடைய மனதிற்குள் என்னுடைய அறிவால் என்ன பண்ண முடியாதுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு இது இது புரிஞ்சுக்கிறதுல இன்னும் நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது.
Perfect analysis.
ம் இன்னொரு பாயிண்ட்.
டெரரிஸ்டெல்லாம் டெரரிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் யாராவது இந்த வீடியோ பார்த்து சுடுறதோ அது இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா? டெரரிஸ்ட் யாராவது அவங்கக்கிட்ட யாராவது பணைய கைதியாக சிக்கிட்டா எப்படின்னு பார்த்துருக்கீங்களா? அவனை என்ன பண்ணுவாங்க, கையை இப்படி பின்னாடி கட்டி கீழே உட்கார வச்சுருவாங்க, இந்த துணியெல்லாம் போட்டுருவாங்க. அவனை சுற்றி ஃபுல் ரவுண்டில் ஒரு இருபது முப்பது மிஷின் கன் வச்சுருப்பாங்க. அதாவது கிட்டத்தட்ட முந்நூற்றறுபது டிகிரியில். அவனால் என்ன செய்ய முடியும்? நான் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமானதாக தான் இருக்குது. பட் இதை இதை தவிர வேறு எதையும் நம்மளால் எதுனா இவ்வளோ தூரம் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு மனசில் அந்த எண்ணம் வருதேங்க அப்படின்னா நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
கேள்வி வரக்கூடாது, எண்ணம் வந்துட்டு
ஆ இல்லை, நான் சொல்கிறது கேள்வி எழாத நிலைக்கு போகிறது தான் ஹையஸ்ட்னு சொல்கிறேன். கேள்வியே வரவே கூடாது, க்ளோஸ் பண்ணிடணும். அதுதான் நம்ம சாப்டர். ஓகேங்களா? அதனால தான் சொன்னேன் கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் ஷார்ப்பாக கவனிங்கன்னு சொன்னதுக்குடைய ரீசன் இதுதான். இப்போ அவனை சுற்றி கன் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கிங்க, அவனால் என்ன செய்ய முடியும்? Nothing doing. அப்பேற்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் என்னுடைய அறிவு வந்து மனசில் அதோடைய ஃபங்க்ஷன் அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரிதான். புரியுதுங்களா? இந்த அறிவுனால இங்கே என்ன என்ன பண்ணிட முடியாதுங்க, ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளாரிட்டியாக புரிஞ்சிக்க வேண்டியது தான் புரிதல். இதுக்கு பேர் என்னங்க? இதுக்கு பேர் தாங்க ஞான புரிதல். இல்லை, ஏதோ ஒன்று வச்சுக்கங்க. இப்போ நான் சொல்கிறதுல உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா மீனிங் என்னென்னா, டவுட் இல்லாமல் உங்களுக்கு வந்து எந்த பக்கமும் உங்களால் இந்தாண்ட அந்தாண்ட நகர முடியாத மாதிரி செக் வச்ச மாதிரி வச்சுட்டாச்சா இல்லையா அப்படிங்கிறது தான் கொஸ்டின்.
ஆமா, கரெக்ட்.
கரெக்டு தானே?
கேள்வியே இல்லை.
ஆ இனிமே இனிமேல் மனசில் எந்த கருமாந்திரம் வந்தால் எனக்கு என்னன்னு தான் நம்ம சொல்லணும்.
இல்ல, பார்க்க முடியும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், எல்லாமே தெரியும், ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது.
அதுவும் முடிஞ்ச கதையை தான் பார்க்குறோம், முடிஞ்ச கதையை தான் பார்க்குறோம்.
ஆ செத்து போனதை பார்க்கலாம், அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு சொல்கிறாருல்ல, செத்தாரை போல் திரி அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. பட்டினத்தார்னு ஒருத்தர் சாமியார் சொல்லிருக்கார். செத்தாரை போல் திரினா அதனுடைய பொருள் என்ன? எது எது வந்து செத்த மாதிரி இருக்கணும்? எது செத்த மாதிரி இருக்கணும்?
அறிவு, அறிவு,
அறிவு
ஆஹா, மனசெல்லாம் தேவையில்லை. மனசு வந்து சுதந்திரமா அது பாட்டுக்கு, அதான் அது நேச்சுரல்னு சொல்லியாச்சு. அறிவு செத்தார் போல இருக்கிறது தான் என்னங்க?
மனசு டெரரிஸ்ட்.
ஆ சரி வச்சிக்க. இப்போ வந்து அறிவு செத்தாரை போல் இருக்கணும், புரியுதுங்களா? அதுதான்.
சொல்கிறாங்கல்ல, என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணரப்பெற்றேன் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. இதுவும் இருக்குது, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாமே படிச்சிருப்பீங்க. என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லை, இறை இறைவா இனி தெய்வமே உன் செயல் என்றே உணரப்பெற்றேன். இதான் அதான் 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 வரின்னு வச்சுக்கோங்க. இது எதை குறிப்பிடுகிறது? என் இதுதான் ஹீரோ. என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லை தெய்வமே, இனி நடக்கிறதெல்லாம் உன் செயல் என்றே உணரப்பெற்றேன். எது உணரப்பெற்றுச்சு? அறிவு உணர்தல். நீங்க வந்து வெளியில போயிடக்கூடாது. நான் சொல்றது வந்து பார்ட்டி பியை பத்தி நாம் இன்னும் பேசவே இல்லை சார், அதுதான் இங்க முக்கியம். ஓகேவா? ரைட்டா? அதனால இதுதான் இப்போ மீனிங். அதுலேயும் சொல்லுவாங்க, வந்தது தெரிந்தாலும் வருவது தெரியாது என்பதை இன்று நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு ஒரு, அதுவும் இதுவும் இதுவும் ஒரு வரி சித்தர், இது அதுவும் பட்டினத்தார் வரியை தான் வச்சுங்க.
இன்னொரு சொல்லுங்க.
எனக்கு வந்தது தெரிந்தாலும் வருவது தெரியாது என்பதை இன்று நான் உணர்ந்து கொண்டேன்.
இன்னொரு
ஆ ஓகேவா? அப்படின்னா என்ன பொருள்? எனக்கு என்ன வந்ததுன்னு தெரிஞ்சாலும் என்னென்னலாம் வரும்னு எதுக்கு தெரியாதுங்க?
தெரியாது. அறிவு.
புரியுதுங்களா? வந் இங்க என்ன வந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம், என்னென்னலாம் வரும்னு ஒருபோதும். ரைட்டா? இதுதான். இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லாமல் கிளியராக புரிஞ்சிச்சா?
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.